சிறப்பொடு பூசனை செல்லாது. இந்த தொடர்ல இரண்டு சொற்கள் வந்திருக்கு. சிறப்பு பூசனை இருக்கு, ரெண்டு சொற்கள். ஆனா முடியும் போது பன்மை செல்லாம முடியணும். இங்க ஒருமையில முடிந்திருக்கிறது. இந்த தொடர் சரியான சரிதான். சிறப்போடு ஒடு உருபு வந்திருக்குல்ல, அந்த ஒடு உருபு வந்திருக்கனால இரண்டு சொற்களை இணைக்கும் போது பன்மையை ஒருமையில முடிக்கலாம். சிறப்போடு பூசனை, பூசனைங்கிறது அன்றாடம் நடக்கக்கூடிய நித்திய பூசை. இந்த பூசையில குறைகள் வரும். குறைகளை நிவர்த்திக்கிறதுக்காக வருடத்துக்கு ஒரு முறை திருவிழா நடத்துறாங்க. அது சிறப்பு வழிபாடு, நைமித்திகம். நைமித்திகத்துக்கு உயர்ந்த பூஜை. அதுக்காக இந்த இடத்துல ஒடு உருப உயர்ந்த இடத்துல போட்டிருக்காங்க. சிறப்போடு ஒடு உருபு போடும்போது இரண்டு சொற்களை இணைக்கும் போது பன்மையை ஒருமையில முடிக்கலாங்கிறதுனால இங்க செல்லாதுன்னு வந்திருக்கிறது. இந்த தொடரில் சிறப்பு பூசனை இரண்டு சொற்கள் உள்ளன. முடிவு செல்லா என்று பன்மையில் முடிய வேண்டும். ஆனால் செல்லாது என்று ஒருமையில் முடிகிறது. இரண்டு பொருளை இணைக்கும் போது ஒடு உருபு கொடுத்து இணைக்கலாம். ஒடு உருபு சேர்த்தால் பன்மைக்கு ஒருமை முடிவு கொடுக்கலாம். உயர்ந்த பொருளோடு சிறியதை இணைக்க ஒடு உருபு போட வேண்டும். அன்றாடம் நடக்கும் நித்திய பூசையில் குறைகள் வரும். நித்திய பூசையின் குறை நீங்க செய்யப்படுவது நைமித்திகம். ஆதலால் நைமித்திகம் பெரியது. அதை முன்வைத்து சிறப்பொடு பூசனை செல்லாது என்றார்.